ஏண்டா இன்னைக்காவது உன் பொண்ணுக்கு தலையில கொஞ்சம் எண்ணெய் வச்சு வரக்கூடாது?
அது என்ன பண்ணாலும் அப்படியே தான் இருக்கு, அடங்காதுங்க.
ஆமா, எங்க போவான் சம்சாரத்தை காணோம்.
அவன் மாடு மேய்ச்சிட்டு பாருங்க, அவ இருக்குங்க வந்தா போட்டோவுக்கு எடுத்து போடுவாளுங்க.
என்னம்மா, யார் வேணும்?
வீட்டுல கார்த்திகேயன் இல்லைங்களா?
இல்லம்மா, அவன் எங்கேயோ வெளியில போயிருக்கான். என்ன விஷயம்?
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் அப்புறமா வரேன்.
இல்லம்மா, என்ன விஷயம்னு சொல்லு. நான் வேணா வந்த உடனே சொல்லிடுறேன்.
நான் சொல்றத மறக்காம அப்படியே அவர்கிட்ட சொல்லிடுவீங்களா?
ஓ, சொல்லிடுவேனே. என்னம்மா அது?
அவர்கிட்ட நான் I love யூன்னு சொன்னேன்னு சொல்லிடுறீங்களா? ப்ளீஸ்.
I love you தானே, அப்படியே சொல்லிடுறேன். I love யூனா என்னம்மா?
அதுக்கே தெரியும். ப்ளீஸ் சொல்லிடுவீங்களா?
ம், I love யூனா என்ன அது? ம், டேய் கார்த்திகேயா, அந்த புது பணக்கார பொண்ணு உன்னை தேடி வந்தாப்பா.
என்னம்மா? யாரு அந்த ஐயாயிரட்டு குள்ள கத்திரிக்காயா? என்ன வேணுமா அவளுக்கு?
உன்கிட்ட சொல்ல சொல்லி ஏதோ சொல்லிட்டு போனா அத நான் மறந்துட்டேனே.
அதுக்கு நீங்க கேட்காமலே இருந்திருக்கலாம்ல.
ஆ, ஞாபகம் வந்துருச்சுப்பா. I love யூன்னு உன்கிட்ட சொல்ல சொன்னா.
அது ஒண்ணு இல்லம்மா, ஒரு நாற்பது ரூபா கடன் வாங்கியிருந்தேன், அதை உடனே திருப்பி கேக்குறா. அவ்வளவுதாம்மா. அம்மா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
எங்கடா போற
அவரு கடனை பைசல் பண்ண போலமா, காதல பைசல் பண்ண போயிட்டு இருக்காரு.
அப்படின்னா?
I love யூ டாக்க அவன் இந்த வீட்டுக்கு மருமகளா வர ஆசைப்படுறேன்னு அர்த்தமா?
அடிப்பாவி, என்ன தைரியம் இருந்தா அந்த பொண்ணு அந்த வார்த்தை எங்கிட்டயே சொல்லிட்டு போயிருப்பா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்கம்மா. சூழ்ச்சியால இழந்த சொத்தை அந்த சுள்ளி அலமிட்டுருவோம். Don't worry.
ஏன் பணத்திமிரு பிடிச்ச நாயே, உனக்கு என்ன திமிரு இருந்தா எங்க அம்மா கிட்ட அந்த வார்த்தையை சொல்லிட்டு வந்திருப்பேன். உங்க பரம்பரைக்கு நாட்டுல விஷமாச்சே, எதுக்குடி இந்த டிராமா?
கார்த்திகேயா, தயவு செஞ்சு என்ன தப்பா நினைக்காத. இது மனசார யோசிச்சு நானே எடுத்த முடிவு.
மனசும் மனசாட்சி இது உங்க குடும்பத்துக்கு பழக்கமில்லாத வார்த்தைகளாச்சே. உங்களை நம்பின பாவத்துக்கு என் குடும்பத்தையே நடுத்தூர்ல நிப்பாட்டிட்டான் உங்க அப்பா. இப்ப காதல கல்யாணம் நாடகம் ஆடி எங்களை ஊரை விட்டு அனுப்பலாம்னு பாக்குறியா நீ? இது நீயே யோசிச்சிருக்க மாட்டேன், உங்க அப்பா சொல்லி கொடுத்திருப்பான். அவன் தான் பயங்கர கிரிமினல் ஆச்சே. இத பாரு, இனிமே காதல கிதல் என் பின்னாடி சுத்துன கழுத்து நெரிச்சு கொன்னுடுவேன்.
இல்ல கார்த்திகேயா, எங்க அப்பா ஏமாத்தி சம்பாதிச்ச பணத்துலதான் நான் வளர்ந்த ஆளா இருக்கேன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன பெத்தவங்க பண்ண பாவத்துக்கு நான் பிராயச்சித்தம் பண்ணலாம்னு நினைச்சேன். ஆனா நீ என்ன நம்பல. நான் உன் மேல வச்சிருக்கிற அன்பு பரிசுத்தமானது, என்ன நம்பு.
ஓ, பெரிய அமர காதலு, நாங்க இல்லைன்னா அப்படியே மண்டே போட்டுருவீங்க. போங்கடி காதலிக்கிற மூஞ்ச பாரு அரஞ்சன்.
ஆமா, நீ இல்லாம இந்த உலகத்துல என்னால உயிரோட இருக்க முடியாது. பட்டி கிடந்தே செத்து போயிருவேன். அன்னைக்கு உனக்கு மனசு இருந்தா கடைசி பண்ண தள்ளவாவது வந்து சேரு.
என்னது குட்டச்சி சாவரங்க வரன்றா? நிஜமாவே மண்டே போட்டுருவாளா? கார்த்திகேயா நம்பாதடா, நடிக்கிறாளுங்க.
கல்யாணி, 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 என்னாச்சுமா? என்னாச்சுமா உனக்கு? என்னங்க?
கார்த்திகேயா, கார்த்திகேயா, புது பணக்காரன் பொண்ணு விஷத்தை குடிச்சிட்டா.
என்னடா
ஏமா இப்படி பண்ணிட்டேன்னு கேட்டேன். நீங்க செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமா தான் இப்படி பண்ணிட்டேங்கிற. ஒரே பொண்ணுன்னு ஊரை ஏமாத்தி சொத்து சேர்த்துங்க, இப்படி ஆயிடுச்சே முதலாளி.
சின்ன பொண்ணு பாப்பா என் செல்ல கண்ணு ரேகா, சின்ன பொண்ணு பாப்பா என் செல்ல கண்ணு ரேகா, சிங்கார குறவள்ளியே என் ராசாத்தி செந்தூரத்தேன் மல்லியே, அடி வா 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 சந்தோஷ பூவள்ளியே.
தகிடுதோம் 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 தாளம் கேட்டு ஆட்டம் போடு, குடு குடு கிழவா குதிக்கிற கமரா ஆட்டம் பார்த்து காச போடு.
சின்ன பொண்ணு பாப்பா என் செல்ல கண்ணு ரேகா, சின்ன பொண்ணு பாப்பா என் செல்ல கண்ணு ரேகா. கட்டழகி கணுக்காலும் எட்டழகி, வட்ட நிலா ஒளி சிந்தும் பொட்டழகி, தெற்கு மல அடிவார சந்தையிலே அக்கறையா என்னை தேடி வந்தவளே, பாவார காத்தே பாவார காத்து அவ கழுக்கான பேச்சு, மாமான்னு சொன்ன ஒரு மந்தாரம் பூத்து, அடிமத்தள சுந்தரி முத்துன முந்திரி சூடாச்சு மூச்சு.
செந்தூரத்தேன் மல்லிதான் அடவா வா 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 சந்தோஷ பூ அள்ளித்தான். ஏய் சின்ன பொண்ணு பாப்பா ஓ செல்ல கண்ணு ரேகா,
சின்ன பொண்ணு பாப்பா என் செல்ல கண்ணு ரேகா.
தூங்காம தத்தளிச்சே, நெஞ்சுக்குள்ளே ஆசைய பத்த வச்சே.
செந்தூரத்தேன் மல்லியே, ஹரே வா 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 சந்தோஷ பூவள்ளியே.
சின்ன பொண்ணு பாப்பா உன் செல்ல கண்ணு ரேகா, சின்ன பொண்ணு பாப்பா உன் செல்ல கண்ணு ரேகா, சிங்கார குறவள்ளிதா ஓ ராசாத்தி செந்தூரத்தே மல்லிதா, அடவா வா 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 சந்தோஷ பூவள்ளிதா.
தகிடதோம் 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 தாளம் கேட்டு ஆட்டம் போடு, குடு குடு கிழவா குதிக்கிற குமரா ஆட்டம் பார்த்து காச போடு.
சின்ன பொண்ணு பாப்பா உன் செல்ல கண்ணு ரேகா,
சின்ன பொண்ணு பாப்பா என் செல்ல கண்ணு ரேகா.